அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு சாந்த குணமுள்ளவர்களாக மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு நம்ம யாராச்சும் நம்மளை திட்டினாலோ ஏசினாலோ நாம் உடனே கோவப்படுவோம், ஆவேசப்படுவோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அந்த சமுதாயம் அவர்களை ஏசினார்கள், சத்தியத்தை சொல்லும்போது திட்டினார்கள், பைத்தியம் என்றார்கள், மென்டல் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எந்த ஒரு பதிலும் சொல்லலை. அல்லாஹ் பதில் சொல்கின்றான், வமா சாஹிபிகும் மஜ்னூன், இவர் உங்களுடைய நண்பர், எப்படி பைத்தியக்காரராக இருக்க முடியும்? இவ்வளவு நாள் நீங்கள் தான் அஸ்ஸாதிக் என்று சொன்னீர்கள், உண்மையாளர், அல் அமீன் நம்பிக்கைக்குரியவர் என்றெல்லாம் நீங்கள் தான் பட்டத்தை கொடுத்திருக்கின்றீர்கள். உங்களிடம் பெரும் பெரும் தலைவர்கள் இருந்த போதும் உங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களாக முகமது நபி அவர்களை தான் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி பைத்தியக்காரராக இருக்க முடியும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சான்று பகர்கின்றான். மட்டுமல்ல, அல்லாஹ்வின் தூதருக்கு அல்லாஹ் சொல்கின்றான், மா அந்த பினிஅமத்தி ரப்பிக பிமஜ்னூன், அல்லாஹ்வின் அருளால் நீங்கள் பைத்தியக்காரர்கள் இல்லை, இன்னக லஅலா குலுக்கின் அதீம், நீங்கள் உயர்ந்த நற்குணத்தில் இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் இன்னும் சிலாகித்து சிறப்பித்து சொல்லி காண்பிக்கின்றான். வலவ் குந்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன்ஃபது மின் ஹவ்லிக, நபியே நீங்கள் கடுகடுப்பாகவும் கடினம் சித்தமுடையவர்களாகவும் நீங்கள் இருந்திருந்தால் இந்த மக்கள் அப்படியே விரண்டு ஓடி இருப்பார்கள். நீங்கள் அல்லாஹ்வின் அருளால் நீங்கள் சாந்த குணமாக மக்கள் மத்தியில அன்பு காட்டக்கூடியவர்களாக அரவணைத்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லி காண்பிக்கின்றான். ஆகவே தான் அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுடைய வாழ்க்கைக்கு அழகான முன்மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருக்கின்றது. நீங்க நற்குணம் பெற வேண்டும், நல்ல வாழ்க்கை பெற வேண்டும், உலகத்தில் வெற்றி பெற வேண்டும், நீங்கள் எப்படி வாழ வேண்டும், எத்துறையைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அத்துறையைச் சேர்ந்த அனைவர்களுக்கும் வழிகாட்டக்கூடிய நல்ல ஒரு முன்மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களை, அத்தகைய நல்ல மக்களாக ஆகுவதற்கு நாம் அனைவரும் முயற்சி செய்வோமாக. வல்ல அல்லாஹ் நாம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக. வாஹிரு தாவானா.